நமது வாழ்விலே வெற்றி என்பது எப்போது வந்து சேரும்? இந்த கேள்வியைத்தான் பலமுறை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொருவரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதோ அந்த கேள்விக்கான ஒரு மிக அழகான முக்கியமான ஒரு பதிலை நமது இந்திய நாட்டினுடைய பெரும் தலைவர்களில் ஒருவராகிய ஜவஹர்லால் நேரு இங்கே குறிப்பிட்டு காட்டுகின்றார். மன உறுதியுடன் துணிந்து செயல்படுவோரே வெற்றியடைவர். விளைவுகளுக்காக அஞ்சி கோழைத்தனமாக செயல்படுவோர் வெற்றி அடையார். நண்பர்களே, நம் வாழ்விலும் நம்மை சுற்றி இருப்பவர்களுடைய வாழ்விலும் பலமுறை இதை நீங்கள் கண்டிருப்பீர்கள். மன உறுதியோடு தைரியமாக எதுவென்றாலும் வரட்டும், எல்லாவற்றையும் நான் பார்ப்பேன் என்று தைரியமாக செல்லுகின்ற போது அவர்கள் வெற்றியடைவார்கள். ஏனென்றால் அந்த மன தைரியத்தோடு செல்லும்போது வருகின்ற சிறு சிறு இடர்களை எல்லாம் கூட அவர்கள் தட்டிவிட்டு அப்படியே போய்கொண்டே இருப்பார்கள். ஆனால் ஐயோ, இப்படி நடந்து விடுமா, நான் இதை செய்தால் இந்த விளைவு வருமே, நான் இப்படி செய்தால் இப்படி நடக்குமே என்று சொல்லி அஞ்சி அஞ்சி கோழைத்தனமாக செயல்படுவோர் வெற்றியை அடைய மாட்டார். இதோ வெற்றி என்ற ஏணியினுடைய உச்சக்கட்டத்திலே ஏறிய ஜவஹர்லால் நேரு அவரது அனுபவத்திலிருந்து நமக்கு சொல்லுகின்ற இந்த உண்மையை நாமும் ஏற்று வாழ அழைக்கப்படுகிறோம். மன உறுதியுடன் துணிந்து செயல்படுவோர் வெற்றி அடைவர். இப்படி ஆகுமா, இப்படி வருமா, இந்த விளைவு ஏற்படுமா என்றெல்லாம் விளைவுகளுக்காக அஞ்சி அஞ்சி கோழைத்தனமாக செயல்படுவோர் வெற்றியை கட்டாயம் அடைய மாட்டார்கள். எனவே நீங்கள் மன துணிச்சலோடு வாழ்ந்து வெற்றி அடையப் போகிறீர்களா, அல்லது அஞ்சி அஞ்சி கோழைத்தனமாக வாழ்ந்து வெற்றியை இழக்கப் போகிறீர்களா? முடிவு உங்கள் கையில்.